ஆவியானவரை பெற்றுக்கொள்வதிலே பலருக்கும் பலவிதமான தடைகள் உண்டாகிறது. பெரும்பாலான மனத்தடைகள் தான். ஆக என்ன மனத்தடைகள் இருக்கிறது பிலீவ் பண்றாங்க, இது ஒன்லி ஃபார் பெண்டிகாஸ்டல் பீப்புள், ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்கிறார்கள், அவர்களுக்கு மட்டும்தான்.
ட்ரெடிஷ்னல் பீப்புள்
ஆவியானவரை குறித்து ரொம்ப பேசவும் மாட்டாங்க. அவரை குறித்து அதிகப்படியான செய்தி அப்படிங்கிறதும் அவர்களுடைய திருச்சபைகள்ல இருக்கவே இருக்காது. லைஃப் நீங்க வந்து நல்லவர்களாக வாழ்கிறதுனாலே தேவனுடைய அன்பை பெற்றுக்கொள்வீர்கள், தேவனிடத்துல நீங்கள் சேர முடியும், சொர்க்கத்துல எப்படியாவது போயிடுவீங்க, நீங்க இன்னும் எப்படி உங்களுடைய பாவத்தை குறைக்கலாம், நீங்க இன்னும் எப்படி நல்லவர்களாகலாம், நீங்க எப்படி உங்களை நீங்க சுத்தம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான பிரீச்சிங் தான் நிறைய இருக்கும். இது இருக்கிறதுலே ஆக கடினமான உபதேசம் அப்படிங்கிறது நம்மை நாமே சுத்தம் பண்ணிக்கொள்வது அப்படிங்கிறது தான். தேவன் சொல்றாரு, இந்த உலகமே பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது அப்படின்னு, நம்மளை நெருக்கி நிற்கிற பாவங்கள் அப்படின்னு பவுல் உபதேசம் பண்ணுகிறார். ஸோ இவ்வளவு பாவங்கள் நெருக்கி நிற்கும் பொழுது நாம் நம்மளை சுத்தம் பண்ணி கொண்டு நம்ம ரொம்ப பரிசுத்தம் உள்ளவர்களாக பர்ஃபெக்டாக பிரயாசம் எவ்வளவு பட்டாலும் சரி அது முடியாத காரியம். ஸோ நம்மளை சுத்தம் பண்ணும்படியாக, நம்மளை எக்யூப் பண்ணும்படியாக, நம்மளை இதை இன்னும் பலப்படுத்தும்படியாகவே ஆவியானவர் வர்றாரு. அதனால ஆவியானவர் இல்லைன்னா உங்களுடைய முழு கிறிஸ்தவ வாழ்க்கையுமே வீண் தான்.